அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அர்ச்சனா வந்து தன்னுடைய ஒரு பாயிண்டை யார் கொடுக்குறாங்கன்னா பூர்ணிமா கொடுக்குறாங்க. உடனே மாயா சொல்கிறாங்க, இவங்களுடைய ஃபேவரட்டிசனால தான் என்னோட கேம் வந்து பாதிக்குது அப்படிங்கிறாங்க. அர்ச்சனா வந்து தரமான சம்பவம் வந்து செஞ்சு விட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் bigg boss சொல்கிறாரு, கேரக்டரில் வந்து யார் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லுங்கள் அப்படின்னோடனே விசித்ரா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தினேஷ் அதுக்கப்புறம் அர்ச்சனா அப்படின்னு சொல்லி. மணி ரவீனா அவங்க ரெண்டு பேருமே வந்து தினேஷையும் அர்ச்சனாவையும் தான் சொல்கிறாங்க. விஷ்ணு அது ரெண்டு பேர்த்த தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மராக அர்ச்சனா வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்களுடைய ஒரு இப்போ அவங்க வந்து டிக்கெட்டு ஃபினாலையில் கலந்துக்க முடியாதனால அந்த ஒரு பாயிண்டை யார் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பூர்ணிமா சொல்லிட்டாங்க. பூர்ணிமா சாக்க பார்க்கணும், அப்படியே அந்த ஃபோட்டோ பாருங்க, என்னது எனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து பூர்ணிமா வந்து கட்டுப்பிடிக்கிறாங்க. இதில் ஏதோ ட்விஸ்ட் வந்து வச்சுருப்பாங்களா அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வர்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வர்றதுக்கு காரணமே அர்ச்சனா ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ அதே மாதிரி ஆகிப்போச்சு. ரெண்டு பேத்துக்கு சண்டை வர வச்சதுக்கு காரணமே இதுதான். நன்றி, வணக்கம்.